மக்களின் பிரச்சினைகளை தீர்ப்பதற்காக newsfirst முன்னெடுக்க உள்ள மக்கள் shakthi நூறு நாட்கள் திட்டத்திற்கு இதுவரை முன்னூறு லட்சம் ரூபாவுக்கும் அதிக தொகை கிடைத்துள்ளது. மக்கள் shakthi திட்டத்தின் போது நாம் அடையாளம் கண்ட தீர்க்கப்பட வேண்டிய சில பிரச்சனைகளை உங்களுக்கு அடுத்து நாங்கள் தருகிறோம். மாத்தறை வெலிகம போராலை எனும் கிராம மக்கள் குடிநீரை பெற்றுக் கொள்வதில் பாரிய சிரமங்களை எதிர்நோக்கி வருகின்றனர். கிராம மக்கள் குடிநீரை பெற்றுக் கொள்வதற்கு இருபத்தி நான்கு மணித்தியாலங்களுக்கு முன்னர் குழாய் கிணறு ஒன்று அமைக்கப்பட்டுள்ள போதிலும் அது போதுமானதாக இல்லை. பதுல்ல லுணுகல ஆயுர்வேத வைத்தியசாலைக்கு அருகில் உள்ள இந்த வீதியே கிராமத்திற்கு செல்வதற்குள்ள ஒரே ஒரு வீதியாகும். இந்த வீதியை விரைவில் புனரமைத்து தருமாறே மக்கள் கோருகின்றனர். கிளிநொச்சி ஊற்றுப்புழம் பாலம் சேதமடைந்து காணப்படுவதால் மக்கள் பெரும் சிரமங்களை எதிர்கொண்டுள்ளனர். மிக விரைவில் தீர்க்கப்பட வேண்டிய பிரச்சினைகளிலும் இதுவும் ஒன்றென நாம் அடையாளம் கண்டுள்ளோம்.
எங்களுக்கு இந்த பாலத்தால் நடந்து போக இல்லை, பள்ளிக்கூட பிள்ளைங்க அதெல்லாம் அவசரத்துக்கு போக இல்லாமல் இருக்குது. யாருக்கும் ஒரு சீரியஸ் என்றாலும் பாலத்துக்கு இங்கே தூக்கி கொண்டு தான் வரணும். சைக்கிளில் போகிறனாலும் நாங்கள் நடந்து போகிறனாலும் இதில் பயந்து பயந்து நடந்து போகிறோம். இப்போ அதனால இது பாலத்தை கொஞ்சம் சீர்படுத்தி கொடுத்தா கொஞ்சம் சந்தோஷம் சந்தோஷமாக இருக்கும்.